சோம்பு. இதை பெருஞ்சீரகம், வெண்ஜீரகம் என்று அழைப்பார்கள். இது பூண்டு வகையை சார்ந்தது. வெண்மை நிறத்துடன் சிறிது பச்சை கலந்த நிறமுடையது. இதன் பூ, விதை, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டது. சோம்பின் மருத்துவ குணங்கள். உண்ணும் உணவை ஜீர்ணிக்க வைக்கும் சக்தி சோம்பிற்கு உண்டு. எனவே எளிதில் ஜீரணமாகாத உணவுகள், அசைவ உணவுகள் போன்றவற்றில் சோம்பை அதிகம் சேர்த்து சமைப்பார்கள். எளிதில் செரிமானம் ஆகாத உணவுகளை கூட செரிக்க செய்யும் தன்மை சோம்பிற்கு உண்டு. உணவுக்கு பின் சிறிதளவு சோம்பை வாயில் போட்டு மென்று சாறை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வந்தால் உண்ட உணவு எளிதில் ஜீரணமாகும். சாப்பிட்ட உணவினால் குடலில் அலர்ஜி ஏற்பட்டு வாய்வுக்குள் சீற்றமடைகின்றன. இதனால் குடல் சுவர்கள் பாதிக்கப்பட்டு குடலில் புண்கள் ஏற்படுகின்றன. இந்த புண்கள் ஆற சோம்பை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் குடல் புண் நாளடைவில் குணமடையும். அஜீரண கோளாறுகளால் வயிற்றில் வாயுக்களின் சீற்றம் அதிகமாகி வயிற்று வலி, வயிற்று பெருமல் ஆகியவை ஏற்படுகின்றன. இவர்கள் உடனே சிறிதளவு சோம்பை எடுத்து வாயில் போட்டு மென்று தின்றால் சிறிது நேரத்தில் குணம் தெரியும். கருப்பை பாதிக்கப்பட்டால் கருத்தரிப்பு நடக்காது. பெருஞ்சீரகத்தை இளம் வறுவலாக வறுத்து பொடித்து வேளை ஒன்றுக்கு 2 கிராம் வீதம் தனியாகவோ அல்லது பனங்கற்கண்டு கலந்தோ சாப்பிட்டு வந்தால் கருப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் விலகும். உடலின் செயல்பாடுகள் அனைத்திற்கும் முக்கிய காரணியாக இருக்கும் உறுப்பு ஈரல்தான். ஈரல் பாதிக்கப்பட்டால் பித்தம் அதிகமாகி பல நோய்களுக்கு ஆளாக நேரிடும். ஈரல் நோயை குணப்படுத்த சோம்பும் ஒரு மருந்தாக பயன்படுகிறது. சோம்பை இளம் வறுவலாக வறுத்து பொடி செய்து அதனுடன் தேன் கலந்து காலை மாலை 1 டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தால் ஈரல் நோய் குணமாகும். நாள்பட்ட வறட்டு இருமல், இரைப்பு இவைகளால் அவதிப்படுபவர்கள் சோம்பை நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த நீரை பருகி வந்தால் நாள்பட்ட இரைப்பு, மூக்கில் நீர் வடிதல் குணமாகும். அதிக குளிர் ஜுரம் இருந்தால் சோம்பை நீரில் கொதிக்க வைத்து கொடுத்தால் குளிர் ஜுரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பசியில்லாமல் அவதிப்படுபவர்கள் சோம்பை தனியாக மென்று சாப்பிட்டு வந்தால் நன்கு பசி எடுக்கும்.